ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டிஆர்பி போர்டிலேருந்து, ஓகேவா, டீச்சர் ரிக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு, ஓகேவா, T N TET paper one and டூக்கான notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோடைய முக்கிய டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒர்க்கிங் டீச்சர்ஸ் யார் யார் எழுதலாம், அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் இருக்கவங்க, தனியார் பள்ளிகளில் இருக்கவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. நான் ஒட்டுமொத்த நோட்டிஃபிகேஷனுமே இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகே, வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா நான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனே ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா முக்கியமான என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ முக்கிய தேதி பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைன் விண்ணப்பம் வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கும். விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் நா பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எடிட் ஆப்ஷன் வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு உத்தேசமாக எப்போ எப்போ இந்த பேப்பர் நடக்கும் அப்படின்னா நாலு ஏழு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன்றும், அஞ்சு ஏழு வந்து பேப்பர் ரெண்டும் நடக்கும். ஓகேவா? சரி, விண்ணப்பிக்க யார் யார் தகுதியானவங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றோ அல்லது அதற்கு முன்பாகவோ இடைநிலை ஆசிரியர், அதாவது எஸ்ஜிடி இருக்கு இல்லையா, அது மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பிடி அசிஸ்டன்ட் மற்றும் அதற்கு இணையான பதவிகளில் பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஓகேவா? இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அல்லது அதற்கு முன்பு. ஓகேவா? அதுக்கு முன்னாடி இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்து யார் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் இதற்கு தகுதியானவர்கள். எந்தெந்த கேட்டகரிஸ் வந்து தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளி. ஓகேவா? ரொம்ப முக்கியம். பணி உயர்வு பெற விருப்பமுள்ள தகுதியுள்ள ஆசிரியர்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ப்ரமோஷன் தேடி இருக்கவங்களே அவங்களும் என்ன பண்ணலாம்னா விண்ணப்பிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டீட்டெயில்ஸுங்க. ஓகேவா? தேர்வு கட்டணம் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு அறுநூறு, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மாற்றுத்திறனாளிகள், ஓகே, இவங்களுக்கு வந்து முந்நூறு. தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு ஆகிய இரண்டுக்கும் விண்ணப்பிப்பவர்கள் தனியாக கட்டணம் அப்படின்றத செலுத்தணும். கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் net banking, credit card, debit card மூலம் என்ன பண்ணலாம், நீங்கள் கட்டணம் செலுத்தலாம். தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூற்றி ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். மூன்று மணி நேரம் எக்ஸாம்ஸ் அப்படின்றது இருக்கும். தகுதியான மதிப்பெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அரசு இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு தொண்ணூறு மதிப்பெண்ணும், பிசி, பிசிஎம், எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத மதிப்பெண்ணும், அதாவது எழுபத்தஞ்சு மதிப்பெண். அதே மாதிரி ஜென்ரலுக்கு தொண்ணூறு மதிப்பெண், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ், அதாவது அறுபது மதிப்பெண்ணும் அவங்க பெறணும். விண்ணப்பிக்கக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான T R B dot T N dot government dot அப்படின்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கணும்.
தேவையான ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படம் நாற்பது கேபிலேருந்து அறுபது கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கையொப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது கேபிக்குள்ளே இருக்கணும். பணிச்சான்றிதழ் சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த பணிச்சான்றிதழ் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணும்போது நம்ம வைக்கணும். கல்வி சான்றிதழ் அப்படின்றது இந்த கேட்டகரி வாய்ஸ் இருக்கணும், மார்க் ஷீட்டு. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளி சான்றிதழ் தேவைப்பட்டால் கண்டிப்பாக வைக்கணும். குறிப்பாக விண்ணப்பத்தில் தவறான தகவல் அளிக்கப்பட்டாலோ அல்லது தேவையான சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்யாவிட்டாலோ விண்ணப்பத்தை நிராகரிச்சிருவாங்க. அவங்க கேட்டிருக்க சர்டிஃபிகேட்ஸை நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக அப்லோட் பண்ணணும். ஓகே, நிச்சயமாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறித்த அறிவிப்பில் உள்ள மேலும் சில முக்கிய குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாள் ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்காக இந்த தேர்வு நடத்தப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். பணிச்சான்றிதழ், ஓகேவா, விண்ணப்பதாரர் நமக்கு சொல்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில் படிவத்தில் உள்ள பணிச்சான்றிதழ் தவறாமல் பதிவு இருக்கணும். அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஃபார்மேட் அடிப்படையில் தான் கொடுக்கணும். தேர்வு தரம் தாள் ரெண்டுக்கான வினாக்கள் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாநில பாடத்திட்டத்தின் அடிப்படையிலே அமைந்தாலும் அவற்றின் கடினத்தன்மை மற்றும் தொடர்பு மேல்நிலை கல்வி ஹையர் செகண்டரி தரம் வரை இருக்கும். அப்போனா நீங்கள் பாருங்கள், சிக்ஸ் டு எயித்து படித்தாலும் நைன்த்து டென்த்து இந்த மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணணும், கான்செப்டாக படித்து புரிஞ்சுக்கணும். தேர்வு கட்டமைப்பு, இதில் குழந்தைகள் மேம்பாடு மற்றும் கற்பித்தல் முறை, மொழி ஒன்று ஆங்கிலம் மற்றும் தங்களின் பாடப்பிரிவு கணிதம், அறிவியல் அல்லது சமூகவியல் என இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய அந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இதில் நூற்றி ஐம்பது வினாக்கள் அப்படின்றது இடம்பெறுங்க. ஓகேவா, இப்போ இதுதான் இதில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான டீட்டெயில்ஸ். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேஜ் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. நான் அதை சுருக்கி உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு, அரசு உதவி பெறும் பள்ளி, அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் இதுக்கு தகுதியானவங்க. முக்கியமான டேட் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோ அல்லது அதுக்கு முன்பாகவோ இடைநிலை ஆசிரியர் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், சேர்ந்துருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா, இந்த டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்து அதில் உங்களுக்கு என்ன முக்கியமான டேட்டா அப்படின்றது இங்கே நான் கொடுத்துருக்கேன்.